வணக்கம், நான் RJ KUMAR. நம்ம இப்போ மகாபலிபுரம் சுற்றி பார்க்க தாங்க வந்திருக்கோம். வாங்க சுற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குற இந்த இடத்தாங்க மகாபலிபுரம் பஸ் ஸ்டாண்டு. நம்ம இப்போ இந்த மகாபலிபுரத்தில் முதல்ல பீச் டெம்பிள் தாங்க போய் சுற்றி பார்க்க போகிறோம். இதுதான் பீச் டெம்பிள் போகிற வழி. இதுதான் பீச் டெம்பிள் போகிற வழி. சைடில் பாருங்கள், சிற்பங்கள்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. அழகழகான சிற்பங்கள்லாம் இருக்குது. மக்களும் இப்போ தான் வந்துக்கிட்டே இருக்காங்க. இதுதான் பீச் டெம்பிளோட பார்க்கிங். நம்ம வந்த கார் பார்க்கிங் போட்டாச்சு. உள்ள போய் பார்க்கலாம். இங்கே நிறைய தொப்பி கடைங்கள்லாம் இருக்குது. கேப்லாம் வாங்கிக்கலாம். இதுதான் டிக்கெட் கவுண்டர். போய் டிக்கெட் வாங்கிக்கலாம். இதுதான் டிக்கெட் கவுண்டர். போயிட்டு டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போவோம். இதுதான் டிக்கெட் கவுண்டர். இந்திய சிட்டிசனுக்கு நாற்பது ரூபா, வெளிநாட்டவருக்கு அறநூறுபா. டிக்கெட் கவுண்டர் டோக்கன் வாங்குறாங்க. இதாங்க டிக்கெட். டிக்கெட் வாங்கியாச்சு. வாங்க அப்படியே உள்ளே போகலாம். இதுதாங்க பீச் டெம்பிளோட உள்ளே போகிற என்ட்ரன்ஸ் வழி. ஆல்ரெடி மக்கள்லாம் உள்ளே போயிட்டு வெளியே வந்துட்டு இருக்காங்க. நம்ம உள்ளே போவோம். இதுதாங்க இந்த பீச் டெம்பிளோட மாடல் சாம்பிள். இங்கே வெளியே வெளியவே வச்சுருக்காங்க, பார்த்துக்கலாம். இந்த பீச் டெம்பிள் தான் நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே போகலாம். இங்கே உள்ளே வரும்போது ஆதார் கார்டெலாம் காமிச்சு செக் பண்ணுறாங்க. டோக்கன் வாங்கினாலும் இப்போ டிக்கெட் வாங்கிட்டாலும் ஆதார் கார்டெலாம் காமிச்சு செக் பண்ணுறதுக்கப்புறம் தான் உள்ளே விட்றாங்க. என்ட்ரன்ஸே அருமையாக இருக்குல்ல, பச்சை பச்சைன்னு இருக்கு, நல்லா அருமையாக என்ட்ரன்ஸு. பாருங்களேன், வித்தியாசமாக இருக்குது. என்ன இது? ட்ரிங்கிங் வாட்டர், தண்ணி வருதுங்க கை கையில்.
இங்கே தூரத்துலேருந்து பார்க்கறதுக்கே பீச் டெம்பிள் நல்லா அழகாக இருக்குது. போய் கிட்டத்தில் போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே ஸ்டேஜ்லாம் போட்டிருக்காங்க. இன்றைக்கி ஈவினிங் பரதநாட்டியெலாம் நடக்கும். பொங்கல் பண்டிகைனால நம்ம தமிழர் திருநாளுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸ்டேஜ் அருமையாக அமைச்சிருக்காங்க. என்ட்ரன்ஸ்லேயே ஒரு போர்டு வச்சுருக்காங்க, Independence festival twenty twenty four. இங்கே செடியெலாம் வளர்க்குறாங்களா, பூலாம் அழகாக இருக்குது. என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். உள்ள நோயாச்சுங்க. ஏதாவது பீச் டெம்பிள். அதான் என்ன அருமையான வியூ பாருங்கள். பக்கத்துலேயே கடல். இங்கேருந்து பார்க்கறதுக்கு பீச் டெம்பிள் அருமையாக இருக்குது. கொஞ்சம் ஜூம் பண்ணிடுவோம். அழகான ஒரு காட்சி. என்ன அருமையாக இருக்குது. இதுதான் பீச் ஷோர் டெம்பிள். ம் நல்லா அழகாக இருக்குது இங்கேருந்து பார்க்கறதுக்கு. வாங்க அப்படியே பார்த்துட்டு போவோம். இப்போ தான் மக்கள்லாம் வந்து போக ஆரம்பிச்சிருக்காங்க. பீச் வியூ அருமையாக இருக்குது. கடல் காற்று சரியாக அடிக்குது. வாங்க அப்படியே பார்த்துட்டே போவோம். இங்கிருந்தே பீச் அருமையாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கிட்ட போய் பார்க்கலாம். இடம் நல்லா அழகாக இருக்குல்ல, அருமையான இடமா இருக்குங்க. காற்றுலாம் சும்மா தாறுமாறாக அடிச்சிட்டு இருக்கு. பாருங்க, நடுவில் ஒரு பாறை மட்டும் இருக்கு. அழகா இருக்குல்ல பாறை. பீச் பார்த்தாச்சு. அப்படியே ஷோர் டெம்பிள் பார்க்க போகலாம் வாங்க. நல்லா அருமையாக இருக்குங்க. அந்த காலத்தில் என்னமா கட்டியிருக்காங்க ஆர்கிடெக்ட்லாம். அருமையான ஒரு ஆர்கிடெக்சர் மகாபலிபுரம்.
இதுதான் ஷோர் டெம்பிள். வெளியே இருந்து பார்த்தாச்சு, அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே சின்னதாக ஒரு தண்ணி மாதிரி, ஆமாம் தண்ணி தான் தேங்கிட்டு இருக்கு. கற் சிற்பங்கள் அருமையாக இருக்கலாம் சிற்பம். வாங்க அப்படியே போகலாம். பாருங்கள், ஏகப்பட்ட பேர் வந்திருக்காங்க டூரிஸ்ட்லாம். இப்போ இந்த மகாபலிபுரம்லாம் சும்மாவா, தாறு மாதிரி லொக்கேஷன் இல்லை, எவ்வளோ அழகாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்காங்க. செமையாக ஃபன் பண்ணியிருக்காங்க மக்கள். ம் உள்ள பிளாக்காக இருக்குது சாமி, சரியாக தெரியல. வாங்க அப்படியே ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்துடலாம் கோயிலை. The big temple. இந்த பீச் டெம்பிளோட வரலாறுங்க. கடற்கரை கோயில் வடக்கு உள்ள கல்வெட்டு. முதலாம் ராஜராஜர் காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி பதினொன்று, ஆட்சி ஆண்டு இருபத்தி ஆறு. இந்த பக்கம் இங்கிலீஷில் போட்டிருக்காங்க முதலாம் ராஜராஜ. அப்படியே ஒரு ரவுண்ட் சுற்றிட்டு வந்துடலாம். இதான் டாப். இந்த இடமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது, அழகான இடம்.
ஓகே, கடற்கரை கோயில் பார்த்தாச்சு. வாங்க அப்படியே போகலாம். இந்த பக்கம் சுற்றி பார்த்துடலாம் வாங்க. அதாங்க பீச் டெம்பிள் சூப்பராக சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். இந்த சைட்லேருந்து லொக்கேஷன் பார்த்துடலாம். இந்த பக்கத்தில் ஆங்கிள் எப்படி இருக்குது? ஆ, அருமையாக இருக்குப்பா. வாங்க இந்த பக்கத்தில் போயிட்டு அப்படியே கடல் பார்த்துருவோம். இதை பாருங்கள், எவ்வளோ மக்கள் வந்திருக்காங்க. இன்றைக்கி வந்து பொங்கல் பண்டிகை, தொடர்ந்து விடுமுறையினால் மகாபலிபுரம் பீச்சில் பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டம் இருக்குது. இப்போ காலையில் பதினோரு மணி தாங்க ஆகுது. இதுக்குள்ளே பாருங்க எவ்வளோ கூட்டம். இன்னும் சாயந்தரம் ஆக ஆக எக்கச்சக்க பேர் வருவாங்க. அதுக்குள்ளே நம்ம சுற்றி பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடுவோம். ஏன்னா கூட்டம் வந்தால் வீடியோ பண்ண முடியாது. பாருங்கள் என்ன அருமையாக மரம்லாம் வளர்த்து அழகாக ரொம்ப க்ரீனிஷாக வச்சுருக்காங்க எல்லாம் ஏரியாவே. இது செம வைபாக இருக்குது. அவ்வளோதாங்க, செம வைபாக சுற்றி பார்த்தாச்சு. அழகான பீச் டெம்பிள், ஷோர் டெம்பிள். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகான சிற்பம், என்னம்மா கல்லில் செதுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் செய்யறதுக்கு எவ்வளோ நாள் ஆயிருக்கும். என்ன ஒரு அழகு. கிட்ட போய் பார்க்கலாம். ரொம்ப அழகான ஒரு சிற்பம். இவங்களுக்கு ஒரு நன்றி. இன்றைக்கி நிறைய டூரிஸ்ட் வந்திருக்காங்க. லீவு நாள் ஏகப்பட்ட டூரிஸ்ட். இன்னும் மக்கள் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க, ஏகப்பட்ட பேர். இவ்வளோ அழகான இடத்துக்கு இப்போ இவ்வளோ கூட்டம் வரலன்னா எப்படி? இல்லை வெளி மாநிலம் வெளி ஸ்டேட்லேருந்து வந்திருக்காங்க. மீண்டும் ஒரு இந்த பக்கத்துலேருந்து ஒரு அழகான காட்சி. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் செம்ம அழகாக இருக்குது. அப்படியே ஒரு ரவுண்டு வந்துடலாம். ஆ, கல்லிலே என்ன ஒரு வேலை பாருங்க, அழகாக செதுக்கியிருக்காங்க. வாங்க அப்படியே ஒரு ரவுண்டு பார்த்துருவோம். என்ன அருமையான சிற்பங்கள்.
பாருங்க, என்ன ஒரு அழகான வேலைப்பாடு. இந்த மகாபலிபுரத்தை என்னமா செதுக்கி வச்சிருக்காங்க இந்த காலத்தில். முதலாம் ராஜராஜ சோழன். இது பல்லவ மன்னர் கோட்டை. ஒரு அழகான காட்சி. அவ்வளோதாங்க, அழகாக இந்த பீச் டெம்பிளை சுற்றி பார்த்தாச்சு. இந்த அழகான பீச் டெம்பிளோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த லொக்கேஷன் அடுத்த வீடியோவில் வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, பாய்.